தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல, வந்து வந்து போகுதம்மா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா, எண்ணங்களுக்கேத்தபடி எண்ணமெல்லாம் மாறும் அம்மா. உண்மையம்மா உள்ளத நான் சொன்னேன் பொன்னம்மா சின்ன கண்ணே. தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல.
வளர்ந்து வரும் இசையமைப்பாளர்களில் அஹ், உங்களை கவர்ந்தவர் யாராவது?
வருங்காலங்கிறது இன்னும் வரவே இல்லை.
இப்ப வந்தவங்க வளர்ந்த.
வரு வருங்கால இசையமைப்பாளர்கள் வரணும். கவரணும்னா நீங்கள் கேட்கிற மாதிரி பாடல்களை நான் கேட்க முடியாது. ஏன்னா உங்களுடைய பார்வையே வேறு விதமாக இருக்கும். இல்லை, நீங்கள் உள்வாங்கக்கூடிய தன்மையை சொல்கிறேன். பார்வை என்னும் பொழுது உள்வாங்கக்கூடிய தன்மை வேறு மாதிரியாக இருக்கும். ஆனால் நான் உள்வாங்கக்கூடியது வேறு விதமாக இருக்கும். இப்போ ஒரு பாடலில் என்னென்ன இருக்குன்னு நான் பார்ப்பேன்னா, அதில் வந்து எனக்கு தெரியாத ஒன்று ஏதாவது அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகலைன்னா நான் எப்படி அப்ரிஷியேட் பண்ணுவேன்? எனக்கு தெரியாத ஒன்று இருக்கணும். அட நமக்கு வராத ஐடியா வந்துருச்சே அப்படின்னு நான் ஆச்சரியப்படணும். இது ரெண்டுமே நடக்கிறது இல்லை, ரெண்டுமே நடக்கிறது இல்லை. அப்புறம் அப்புறம் எப்படி நான் வந்து ஒரு இது இது பண்ண முடியும்னு அதில் அவ்வளவு விஷயங்களை அடக்கி முன்னோர்கள் செய்தார்கள். ஒவ்வொருவரும் முன்னோர்களில் நீங்கள் எத்தனை பேர் வேணாலும் சொல்லுங்கள், எனக்கு வந்து சவாலாக இந்த மாதிரி ஒரு பல்லவி நமக்கு வராதா அப்படின்னு சொல்லி ஏங்கிய பல்லவிகள் எத்தனையோ பல்லவிகள், பெரிய கம்போசருடைய பல்லவிகள்லாம் இருக்குது. வருங்கால இசையமைப்பாளர்கள் அவர்கள் வந்து கற்றுக்கொண்டு அவர்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்களிலே விஷயங்கள் இருக்க வேண்டுமே தவிர வெறும் காற்றடித்தது புழுதி பறந்தது என்றது போல பாடல்கள் போனால் அது பாடல்களே அல்ல. உங்கள் பாடல் உங்களை எங்கோ அழைத்து செல்ல வேண்டும். இந்த மேகமண்டலம் தாண்டி, வானை தாண்டி, அதற்கு மேலே அதற்கு மேலே அதற்கு மேலே உங்களை அழைத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் எத்தனையோ ஜென்மமாக இதற்கும் எனக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதே என்ற உணர்வை உங்கள் உள்ளத்தில் ஏற்படுத்த வேண்டும். அதுவும் நடப்பதில்லை. அது நடக்கவில்லையா அது பாடல் இல்லை என்று ஒதுக்கிவிடும்.
நூறாவது படம் நீங்க இசையமைக்கும் போது அந்த தருணத்தை நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க?
நூறு படம் ஆயிடுச்சு, எப்படி ஆச்சுன்னு தெரியல. ஏன் பண்ணைப்புறத்துலேருந்து கிளம்புனேன், நடந்தேன், நடந்துக்கிட்டே இருந்தேன், வந்து சரி மெட்ராஸ் வந்துருச்சு. அது மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கிறப்ப தூரம் வந்துடுது இல்லையா? நம்ம நடக்கிறப்ப ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நம்ம நினச்சிக்கிட்டே எடுத்து எடுத்து வைக்கிறதில்ல, இப்போ ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்போம் அப்படின்னு. அது மாதிரி நூறு படம் ஆயிடுச்சு. நூறாவது படம் மூடு பனி. பாலு மகேந்திரா எங்கிட்ட ஃபஸ்ட்டு படங்கள் வந்து நான் அன்னக்கிளி பண்ணுறப்போ வந்து அவர் அழியாத கோலங்கள்ங்கிற படம் பண்ணுறாரு. அந்த நேரத்தில் எங்கள் எங்கள் என்னை என்னை தேடி வரல அவர். அடுத்த படத்துக்கு எடுக்கிறதுக்கு வர்றதுக்குள்ளே நான் நூறு படம் முடிச்சுட்டு நிற்கிறேன். நீங்கள் என்ன, நீங்கள் அடுத்த படத்துக்கு நான் வரலான்னு நினச்சா ரெண்டாவது படத்துக்கு நான் வரேன், நீங்கள் மூ அதுக்குள்ளே நூறு படம் முடிச்சிட்டீங்களேன்னு சொல்லி பாலு மகேந்திரா அந்த நேரத்தில் பா பாராட்டினார். அது நம்ம கையில் இல்லை, அது வந்தது, அப்படி நடந்தது. மனநிலை வந்து எப்படி இருந்ததுன்னா, நூறு படம் முடிச்சிட்டோங்கிற ஒரு ஒரு பெருமிதமோ அது அது மாதிரியெல்லாம் நடக்கலை. அதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டேன்.
வணக்கம் ஐயா. நீங்க இசையமைக்கும் போது எந்த பாடகர் அல்லது பாடகி பாடும்போது ரொம்ப மெய்மறந்து போயிருக்கீங்க?
மெய் மறந்தா தான் இசையே வரும்.
உங்களையே மீறி மெய் மறந்துருப்பீங்கல்ல, அந்த மாதிரி.
அதை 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 அது நினைவில் வந்து அது ஒரு வேலை ஜாபாக நடக்காது. அதாவது நீங்கள் ஒரு வேலையில் என்கேஜ் ஆகிருக்கீங்கன்னா அந்த வேலை அதை செய்கிற நீங்கள், நீங்கள் எதுக்காக அதை செய்கிறீங்க அப்படிங்கிற காரணம் இதெல்லாம் சேர்ந்துருக்கு இல்லையா? அந்த மாதிரி இங்கே நடக்கிறது இல்லை. டைரக்டர் வருவார், சொல்லுவார், அடுத்த நிமிஷம் ஹார்மோனியத்தில் கை வச்சோன்னா டியூன்களாக இப்போ வந்து இவன் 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 கொடுத்துக்கிட்டே இருப்பான், இவன் கொடுத்துட்டே இருப்பான். உலகத்திலே சிறந்த நண்பன் சொன்னேன் இல்லையா? எவ்வளோ கை தட்டுனீங்க பார்த்தியாடா, பாரு உனக்கு தான். அந்த மாதிரி அதுவாக நடக்கிறது தான். இப்போ ஒரு ஒரு குருவி பறக்குது, அது வந்து இப்போ வந்து நம்ம மரத்தில் போய் உட்காரலாம், சிறகை வந்து சுருக்கிக்கலாம், அல்லது பறக்கும் பொழுது சிறகை விரிச்சுக்கலாம், இப்போ கொஞ்சம் அப்படி இல்லை அப்படின்னா பிளான் போட்டுட்டு அது வந்து பறக்குது. நீங்கள் அதை பிக்சரைஸ் பண்ணி பாருங்கள், ஒவ்வொரு ஃப்ரேமாக நகர்த்துங்க, ஒவ்வொரு ஃப்ரேமாக நகர்த்துங்க, அதில் எந்த பிளானும் இருக்காது. ஒரு குருவி பறப்பதைப் போல, ஒரு அருவி கொட்டுவதைப் போல இசை தானாக நடக்க வேண்டுமே ஒழிய நாம அதை உண்டு பண்ண முடியாது. நாம உண்டு பண்ணினால் நம்மளுடைய மென்டல் ரிஃப்ளெக்ஷன் தான் அதில் வருமே தவிர உண்மையான ஜீவன் அதில் வராது.
நன்றி ஐயா.
இசை உலகத்துலன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தனித்துவமா எந்த குரலை சொல்லுவீங்க அப்படின்னு?
தனித்துவமான குரல்னு சொல்லி உலகத்திலேயே சொல்கிறதா இருந்தால் நாட்கிங் கோல் அப்படிங்கிறவர் சொல்லுவேன். அதே போல் தனித்துவமான குரல் யாருக்கு இருந்ததுன்னா அம்மா பானுமதி அம்மா ஆர்டிஸ்ட் அவங்களுக்கு இருந்தது, எஸ் வரலட்சுமி அம்மா அவர்களுக்கு இருந்தது. அவ அவங்க குரல் மாதிரி அந்த ஒரு குரல் தான், அதை போல இன்னொரு குரல் வரவே முடியாது. சுசிலா அம்மா மாதிரி ஆயிரம் பேர் பாடலாம், ஜானகி மாதிரி ஆயிரம் பேர் பாடலாம். அந்த அந்த குரல்கள் இருக்கு. அது மாதிரி இது ஒன்றே ஒன்று தான் அப்படிங்கிறது. அதை என்னுடைய பாடலை போல, என்னுடைய பாடல் அந்த பாடல் ஒன்று தான், அதுக்கு இணையாக இன்னொரு பாடல் சொல்ல, தென்றல் வந்து தீண்டும் போதுன்னு சொன்னீங்கன்னா இதே மாதிரி ஒரு பாடல்னு நீங்கள் இன்னொரு பாடலை சொல்ல முடியாது. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தின்னு சொன்னீங்கன்னா அது மாதிரி இன்னொரு பாடலை சொல்ல முடியாது. வானம் மெல்ல கீழே இறங்கின்னு சொன்னால் அது மாதிரி இன்னொரு பாடலை சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒரே ஒன்றே ஒன்று தான் இருக்கணும், அப்போ தான் சிறப்பு. அது பானுமதி அம்மா குரல். என்னுடைய மகள் பவதாரணிக்கும் அதே மாதிரி குரல்.
நன்றி ஐயா.
அதே போல் சொர்ணலதாவுக்கு இருந்தது குரல். ஆனால் அந்த அந்த குரலை எந்த பாடலுக்கு உபயோகப்படுத்த வேண்டுமோ அதுக்கு உபயோகப்படுத்தலைன்னா அது வந்து வேஸ்டாக போயிடும். பானுமதி அம்மா கடைசி காலங்களில் என்னை சந்திக்கும் பொழுது என்னுடைய பூஜை அறையில் நான் பாடுகின்ற, தினமும் பூஜை செய்யும் பொழுது நான் பாடுகின்ற பாடலே ஜனனி ஜனனி தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. ஒரு தகவல் எல்லாருக்கும் தெரியாத தகவல், அதனால இங்கே வந்து நான் சொல்கிறது.
நன்றி ஐயா.
வணக்கம் சார்.
கேள்வி கேட்குறவங்க மட்டும் ஒரே ரோவில் உட்காந்துட்டீங்களா? அந்த ரோவில் அப்படி பேசணும். உங்களுக்கெல்லாம் கேள்வி இல்லை, உங்களுக்கெல்லாம் கேள்வி இல்லை, கேள்வி.
தம்பிக்கு எந்த ஊர் படத்துல அஹ், காதலில் தீபம் ஒன்று ஏற்றினாலே அந்த பாட்டு நீங்க கம்போஸ் பண்ணும்போது மருத்துவமனையில இருந்ததா சொல்றாங்க, அந்த அனுபவம்?
அது அனுபவம் இல்லை. ஆப்ரேட் பண்ணி வீட்டில் படுத்து கிடந்தேன். ஆப்ரேஷன் நடந்தது ஹிரண்யா. அதில் படுத்திருந்தா பஞ்சு சார் வந்தார். அந்த தம்பிக்கு அந்த ஒரு ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு, சீன்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஃபைட் சீன் எல்லாம் எடுத்தாச்சு. ரஜினிலேருந்து எல்லாரும் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, பாட்டு வேணும் அப்படின்னு கேட்டார். பாட்டு வேணும்னு நீ இப்படி படுத்திருக்கே, டாக்டர் வந்து நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு பாடவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அவ்வளோதான், படுக்கையில் இருக்கேன். வந்தார், என்னையா பண்ணுறது, இப்போ நான் உடனே சாங் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பலைன்னா ஹோல் யூனிட் அங்கே ஊட்டி ஊட்டியில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க பாட்டுக்காக அப்படின்னு. என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, என்ன என்ன சொல்கிறேன் அப்படின்னா, டாக்டர் பாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னா. சரி இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, சரி இப்போது நான் விசில் இல்லை பண்ணுறேன் டியூனு, அதில் நீங்கள் பாட்டு எழுதிருங்க அப்படின்னு சொல்லிட்டு விசில் பண்ணேன். அதுக்கு அவர் எழுதின பாட்டு தான் அந்த காதலின் தீபம் ஒன்று.
Thank you sir.
எப்படி ரெக்கார்ட் பண்ணேன்னு கேட்பீங்க, அதே போல தான். வாழ்க வாழ்க வாழ்க. அடுத்த நாள் இதே போல தான் ஆர்கெஸ்ட்ராவெல்லாம் வர சொல்லிட்டு நான் வீட்டிலே இருந்து நோட்ஸ் எழுதி கொடுத்து அனுப்பிச்சு அவங்கள வாசிக்க வச்சு ரிஹர்சல் பண்ணிவிட்டு, ஃபோன் அப்போ செல்ஃபோன்லாம் கிடையாது, ஃபோன் பண்ண சொல்லி அந்த ஃபோனில் நான் மியூசிக் கேட்டு கரெக்ஷன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு பாலு ஜானகி வந்த உடனே வந்து அவங்கள பாட்டை கற்றுக்கிட்டு என்கிட்ட பாடி காட்ட சொல்லுங்கள் ஃபோனில் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு கற்றுக்கிட்டு ஃபோன் ஃபோனில் பாடி காட்டினப்போ விசிலே கரெக்ட் பண்ண பாட்டு தான் அந்த பாட்டு. காதல் சரியா?
வணக்கம் சார். இப்போ
உங்க பாட்டு நீங்க சொன்ன மாதிரி அஹ், அந்த பக்தி வந்து எல்லா பாட்டுலையும் கண்டிப்பா அடிக்கும் நிஜமாவே. அது வந்து என்னோட கேள்வி என்னன்னா, அதுலேருந்து தான் உங்க இசை வந்து உங்க ஆன்மீகத்துலேருந்து வந்ததா, இல்லை உங்க ஆன்மீகம் வந்து உங்க இசையிலேருந்து வந்ததா?
இசையும் ஆன்மீகமும் வேறு வேறு அல்ல, வேறு வேறு என்று நினைக்க வேண்டாம். இசைதான் ஆன்மீகம், ஆன்மீகம் தான் இசை.
வணக்கம் சார். சார், ஒரு படத்தில் வந்து சுச்சுவேஷனுக்கு பாட்டு போடுறீங்க சார், அது லைக் வேற லெவல் சார். பட் அதுக்கு வந்து B G M sir, background music like Mounaragam background music or Punnagai Mannan, அதெல்லாம் எப்படி சார்?
ஏதாவது படத்தை எடுத்து கொண்டு வந்து போடு, இங்கேயே உனக்கு மியூசிக் பண்ணி காட்டு, எப்படிங்கிறத காட்டுறேன். அவ்வளோதான் சொல்ல முடியுமே தவிர இது எப்படிங்கிறதெல்லாம் சொல்லவே முடியாது. அது அங்கே நடக்கும், அந்த நிகழ்ச்சியில் அங்கே நடக்கும்.
உங்களுக்கு இளையராஜா அப்படிங்கிற பெயர் எப்படி வந்துச்சு சார்?
ஒரிஜினலாக வந்து எங்கள் அப்பா எனக்கு பேர் வச்சது வந்து ரெண்டு பேர் வச்சார், ராஜையா, ஞானதேசிகன். ஞானதேசிகன்கிறத வந்து என்னுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு அவர் ஞானதேசிகன் வச்சார். எப்படியோ பின்னாடி இசைஞானி வந்து ஒட்டிக்கிச்சு, அது வேற. ஆனால் ஸ்கூலில் சேர்க்கும் பொழுது ஷார்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ராஜையான்னு வச்சார். ராஜையா ராஜையா ராஜையான்னு போயிட்டு இருந்தது. இங்கே சென்னைக்கு வந்தேன், ஹார்மோனியத்தை எடுத்துகிட்டு மியூசிக் கற்றுக்கலாம்னு சொல்லி தன்ராஜ் மாஸ்டர் வெஸ்டர்ன் மியூசிக் அவருக்கு இங்கே இருக்கிற சினி மியூசிஷியன்ஸ் அத்தனை பேருக்கும் அந்த அந்த காலத்தில் வந்து எம்எஸ் விஸ்வநாதன், அவருக்கு முன்னாடி இருந்த S V Venkatraman, C R Subbaraman, இது போன்ற பெரிய இசையமைப்பாளர்களுடைய இசைக்கலைஞர்கள் எல்லாம் தன்ராஜ் மாஸ்டர்கிட்ட தான் வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து அங்கே போய் சினிமாவில் சேருவாங்க. ஸோ அவர்கிட்ட போய் நான் கற்றுக்கிறதுக்காக போயிருக்கிற நேரத்தில் உன் பேர் என்ன? ராஜையான்னு. ராஜையா நல்லா இல்லை, சரி ராஜான்னு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு ராஜான்னு அவர் பேரை மாற்றினார். அவங்கவுங்க மாறுறாங்க, மாற்று மாற்றுறாங்க, போயிட்டே இருந்தாங்க. அப்புறம் படம் சான்ஸ் கிடைச்சப்போ வந்து பஞ்சருணாச்சலம் எல்லாம் பா பாட்டெல்லாம் கம்போஸ் பண்ணியாச்சு. நான் கம்போஸ் பண்ண சாங்குக்காக அவர் ஒரு கதையை ரெடி பண்ணி அவர் வந்து அன்னக்கிளிங்கிற படம் எடுக்கிறாரு. படம் எடுக்கிறப்போ ஆமாம் இதுதான் நடந்தது உண்மையாகவே. என்ன சாங் கம்போஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் பாடி பாடி காட்டினேன். அதாவது இந்த ஹார்மோனியம் கூட இல்லை, அவர் ஒரு லாட்ஜில் இருந்தார். அங்கே ஒரு டேபிள் இருந்தது. அந்த டேபிளில் தாளம் போட்டுட்டு அன்னக்கிளி ஒன்று தேடுதே, மச்சான பார்த்தீங்களா, சுத்த சம்பா பச்சை நெல் குத்தத்தான் வேணும், இது மாதிரி சாங் எல்லாம் வந்து வரிசையாக பாடினோன்னே, இது இப்போ நான் காமெடி படமாக எழுதிக்கிட்டு இருக்கேன், இப்போ ச சரிப்பட்டு வராது, இந்த பாடல்களை யூஸ் பண்ணுறதுக்காகவே நான் ஒரு படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அன்னக்கிளி படம் எடுத்தார். அந்த பாடல்கள் அத்தனைக்கும் இடம் கொடுத்துட்டு அவர் அன்னக்கிளி படத்தை எடுத்துட்டு உன்னை இசையமைப்பாளர்னா இதில் போடுறேன்னு. எனக்கு அதுக்கு முன்னாடி தான் ஒரு படம் வந்து நான் இசையமைப்பாளர் கோவர்தனோட சேர்ந்துட்டு அவர் வந்து நீயும் என்னோட சேர்ந்து வேலை செய்ய, நம்ம கோவர்தன் ராஜான்னு போட்டுக்கலாம்னு சொல்லி நாங்கள் வேலை செஞ்சு முடிச்சிட்டோம். வரப்பிரசாதம்னு சொல்லி ஒரு படம். அது நானும் சொல்கிறேன் இந்த மாதிரி கோவர்தன் ராஜான்னு போட்டு பண்ணிகிட்டு இருக்கேன். நான் ஏ உனக்கு நான் சான்ஸ் கொடுக்குறேன், நான் ஏன் ஏன் கோவர்தன் பேர் போடணும், நான் போட மாட்டேன். நீ அப்புறம் என்ன ராஜான்னு போட்டுடலாமா? ராஜான்னு வேண்டாம், ஏற்கனவே ஏஎம் ராஜா இருக்கார், கன்ஃபியூஷன் ஆகும். இப்போ என்ன பண்ணலான்னு பாவலர் சகோதரர்கள் போடலாம். ஏன்னா பாவலர் பிரதர்ஸுங்கிற பேரில் நான் ட்ராமா மியூசிக்கு, எஸ்பி பாலசுப்ரமணியத்துக்கு கச்சேரி இதெல்லாம் ப பண்ணுறதுக்கு ஆர்கெஸ்ட்ராவெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது பாவலர் பிரதர்ஸுங்க பழசாக இருக்கே, டிகேஎஸ் பிரதர்ஸுங்கிற மாதிரி ப ரொம்ப பழசாக இருக்கும், வேண்டாம் அப்படின்னா. இப்போ என்ன பண்ணலான்னு, ராஜா இன்னொரு ராஜா இருக்கார், நீ இளையராஜா, இளையராஜான்னு வச்சுக்கோ அப்படின்னா. சரி நீங்கள் கூப்பிட்றதா கூப்பிட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டா அதுலேருந்து இளையராஜாங்கிற பேர் வந்தது.
Thank you sir.
Vaali sir எப்போவுமே பாட்டு எழுதும் பொழுது கூட ஒருத்தர் துணைக்கு அழைச்சிட்டு வருவார். அவரை பாகவதர் பாகவதர் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவார். அவர் அவர் பாகவதருங்கிறது எனக்கு தெரியாது. திடீர்னு ஒரு நாள், ஐயோ கோரஸில் கிரஸில் அவருக்கு ஒரு பாட்டுக்கு சான்ஸ் குடியா அப்படின்னு கேட்டார். ஆனால் அவர் பாடுவாரான்னு, ஏ அவன் பாகவதரியான்னு. ஆனால் அவர் பாட்டு பாட சொல்லுங்க அப்படின்னா. அவரை பாட சொன்னால் தொண்டை கட்டியிருக்குங்க அப்படின்னாரு. அதே கட்டி வச்சிருக்க அவுத்து விடு அப்படின்னாரு. அது மாதிரி அது ஞாபகம் வருது இப்போ. தொண்டை கட்டியிருக்கு, அதே கட்டி வைக்கணும், அவுத்து விட்டால் தான் இப்போ நீங்கள் கேட்ட சான்ஸ் முடியும்.
அந்த பாடலில் இருக்கின்ற உயிர் இந்த குரலை, குரலில் இருக்கின்ற குறை நிறைகளை அதை அதையெல்லாம் தாண்டி உங்களை வந்து தொடுகிறது என்றால் அந்த சக்தி, அந்த மாதிரியான சக்தி மூகாம்பிகை. முதல் முதலாக அந்த மூகாம்பிகை கோயிலில் நான் காலடி எடுத்து வைக்கும் பொழுது என்னுடைய மனநிலை என்னவென்று உங்களுக்கு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, பல பேர் பிறந்திருக்க மாட்டீங்க. அப்பொழுது அண்ணனோடு சுற்றி கொண்டிருக்கிற நேரத்திலே பரிணாம வளர்ச்சி, டார்வின் தத்துவம், வால்காவிலிருந்து கங்கை வரை, இந்த மாதிரி புக்கெல்லாம் படிச்சுட்டு கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருந்த ஒரு அண்ணனோட சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஆனால் முதல் முறையாக நான் சினிமாவில் சேர்ந்து இந்த இந்த ஹார்மோனிய பெட்டியை மட்டும் நம்பிக்கொண்டு நான் இங்கே சென்னைக்கு வந்தேன். அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் மாணவர்களே. கையில், மாணவிகளே, கையில் ஒன்றுமில்லை, எதிர்காலத்தை பற்றிய கனவுகளும் இல்லை. எதிர்காலம் என்னவாகும் என்று தெரியாது. கவிஞர் கண்ணதாசன் சொன்னதைப் போல, இளமையெல்லாம் வெறும் கனவு மயம், அதில் மறைந்தது சில காலம், தெளிவும் அறியாது முடிவும் புரியாது மயங்குது எதிர்காலம் அவர் எழுதினாரே. இளமையெல்லாம் வெறும் கனவு மயம், அதில் மறைந்தது சில காலம், தெளிவும் அறியாது முடிவும் புரியாது மயங்குது எதிர்காலம், மயங்குது எதிர்காலம். ஆ. மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. இந்த மனநிலை பதினாலு வயதிலே இருக்கக்கூடிய எனக்கு இளமையெல்லாம் ஆமாம் கனவுல போயிடுச்சு, ஆமாம் எதிர்காலம் என்ன ஆகும், எங்கேயாவது கிளர்க்காக உட்காருவோமா இல்லை வேறு எங்கேயாவது வேலைக்கு போவோமா, ஒன்றும் தெரியலை. படிக்கணும், அது மட்டும் மனசில் இருக்குது. ஏன்னா எதுக்கு படிக்கணும்னு கேட்டால் தெரியாது. எது எதுக்காக படிக்கணும் தெரியாது. படிக்கணும். நான் படித்த படிப்பே என்னுடைய வாழ்க்கை தான். நான் படித்த படிப்பு என்னுடைய வாழ்க்கை தான். இங்கே உங்கள் முன்னாடி கொண்டு வந்து என்னை நிறுத்தி வைத்து என் முன்னாடி நீங்கள் என்னுடைய பாடல்களை பாடி என்னை மகிழ்வித்து இந்த மாதிரியான ஒரு காலமாகிவிட்டது. ஆனால் அந்த கோயிலில் நான் காலடி எடுத்து வைக்கின்ற நேரத்திலே கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருந்த நான் எழுபத்தி நாலு எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு நான் உதவி இசையமைப்பாளனாக சினிமாவில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அந்த நேரத்தில் நான் அங்கே போய் முதல் அடி எடுத்து உள்ளே வைக்கிறேன். நெஞ்சில் ஒரு மின்னல் தாக்குதல். உள்ளே சரி, கடவுள் இல்லை, இது என்னது உள்ள என்ன இப்படி ஒரு இது என்னது என்னது என்ன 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 என்று கேட்டு நான் பிரதட்சணமாக வந்து முடிப்பதற்குள்ளாக முழுவதுமாக என்னை ஆட்கொண்டு விட்டாள் தாய் மூகாம்பிகை, முழுவதுமாக ஆட்கொண்டு விட்டாள். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த பாடலை நான் பாடுகிற ரெக்கார்டிங்கில் பாடுகிற நேரத்தில் இந்த பாடலை வந்து ஜேசுதாஸ் பாடணும்னு டைரக்டர் விரும்பினார். ஆனால் ஜேசுதாஸ் அன்றைக்கு ஃப்ரீயாக இல்லாததுனால், அன்றைக்கு கிடைக்காததுனால் வேறு வழி இல்லாமல் நான் பாடினேன். நான் பாடியதை கேட்டுவிட்டு இன்ஜினியரை வந்து கேட்கிறவர்கள் அழுகிறார்கள், கதாசிரியர் அழுகிறார், வாசி இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிக்கிறவங்க அழுகிறாங்க. எல்லாம் அவ்வளவு ஒரு சக்தியை உள்ளே அடக்கி அந்த பக்தி பரவசத்திலே பக்தியிலே நான் உருகி நின்று நின்றேன். அந்த பாடல் பாடுகின்ற நேரத்திலே பக்தியிலே உருகிய உருக்கம் இன்றும் நீங்கள் கேட்கும் பொழுது உங்கள் நெஞ்சை நேராக சென்று உள்ளே தைக்குமே தவிர அது செவியோடு போவத போகின்ற சங்கீதம் அல்ல என்னுடைய சங்கீதம். எந்த பாடலாகட்டும் எந்த பாடலாகட்டும் அது எல்லாம் எல்லா பாடல்களுமே பக்தி பாடல்கள் தான். நீங்கள் காதல் பாடல்கள் சொல்லுங்க, சுந்தரிகளே கண்ணால் ஒரு செய்தி, அந்த பாடலை எடுத்துக்கொள்ளுங்கள், அது பக்தி பாடல் தான், அருமையான பக்தி பாடல். அந்த அந்த இசையில் இருக்கக்கூடிய உருக்கம் உங்கள் மனதை வந்து தொடுக்கு. இங்கே இங்கே அவர்கள் பாடும் பொழுது நீங்கள் என்ன ரியாக்ஷன் உங்களுக்கு வந்தது? அது உங்கள் உள்ளத்தை தொட்டதனுடைய பிரதிபலிப்பு அல்லவா அது, இல்லையா? சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி, யார் பாடினது? சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி, நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், சேர்ந்ததே ஜீவனே சுந்தரி. இந்த பாடல் இல்லாத நேரத்தில், இந்த பாடல் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த பாடல் இல்லாத நேரத்தில் தானே அந்த பாடல் நான் உண்டு பண்ணினேன். எப்படி அது பாடல் அப்படியே வருதா? எப்படி வருது? இசை எங்கேருந்து வருது? இசை எங்கேருந்து வருது? யாரும் சொல்ல முடியாது, அடையாளம் சொல்ல முடியாது. ஆனால் வரும், வரும்.
அதற்கு பிறப்பெடுத்து வர வேண்டும். சும்மா கற்றுக்கிட்டெல்லாம் நடக்கவே நடக்காது. சங்கீதம் கற்றுக்கலாம், உனக்கு ரூடிமெண்ட்ஸ் தெரியும், ரூல்ஸ் தெரியும், அவ்வளோதான். நீ சாஸ்திர சாஸ்திரிய சங்கீதத்தில் வந்து நீங்கள் என்னென்ன நுணுக்கங்கள் இருக்கிறதோ அத்தனையும் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் சங்கீதம் வரணுமே, வருமா? வரும். யாருக்கு என்றால் அது அது அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட அளவிற்கு அது வந்தே ஆகும். உங்களுடைய வாழ்வை எல்லாம் மாணவிகளே நீங்கள் தனித்தனியாக வாழ வேண்டும். உங்களுடைய வாழ்வு உங்களுக்கு விதிக்கப்பட்ட வாழ்வு உங்களுக்கு வந்தே தீரும். ஆனால் சிறகடித்து பறங்கள், உங்களுக்கு வானம்தான் எல்லை. உங்களுடைய கற்பனைக்கு செல்லும் சிறகை விரித்து விடுங்கள். இங்கிருந்து கா காலேஜுக்குள்ளே காலேஜ் ரூமுக்குள்ளே இருக்கிறோன்னு நினைக்காதீங்க. இங்கே வர்றது வந்து நீங்கள் வந்து ஒரு பேசிக் ஒரு நாலேஜுக்காக தான் வர்றீங்களே தவிர நீங்கள் படிக்கிற படிப்புக்கும் நீங்கள் பார்க்க போகிற வேலைக்கும் ஒரு காலம் சம்பந்தம் இருக்க போகிறது கொஞ்சம் கூட சம்பந்தம் இருக்காது. நான் படித்த படிப்பு என்ன, எட்டாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் அது ஒன்பதாம் கிளாஸில் சேர்றதுக்கு வந்து ப பணம் கட்டுறதுக்கு அம்மா கையில் பணம் இல்லை. வைகை டேமில் போய் நான் வேலை செஞ்சுட்டு, வைகை டேமில் வந்து புல்வெளிக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிட்டு, இல்லை கட்டடங்களுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிட்டு, அப்போ அங்கேயும் பாடிக்கிட்டே பாடிட்டே தான் வீக்லி வேஜஸ் ஏழு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ரூபா. ஒரு வாரம் ஆன உடனே கஜானாலேருந்து பணம் வரும். வந்து ஏழு புது நோட்டை என் கையில் வைக்கிறாங்க. நான் ஜோசியக்காரன் வந்து சொல்லிட்டான், எனக்கு படிக்கிறதுல ஆசை இருந்தது, ரொம்ப ஆசை இருந்தது, கிளாஸில் ஃபஸ்ட்டாக தான் இருப்பேன். எனக்கு படிப்பு எப்படி இருக்குது, படிப்பு எப்படி இருக்குன்னா, உனக்கு எட்டாம் கிளாஸ்க்கு மேலே படிப்பு கிடையாதுன்ட்டான். உங்கள் உங்கள் ஜோசியத்தை நான் பொய்யாக்கி காட்டுவேன்னு சொல்லி அவர்கிட்ட சபதம் போடுறேன். என்ன நீ என்ன பேசுகிற நீ, இளங்கோவடிகள் சரித்திரம் தெரியுமா உங்களுக்கு? ஏ நீ என்ன இளங்கோவடிகள் அது இதுன்னு பேசிகிட்டு இருக்கேன்னு. அண்ணன் அண்ணன் இருக்கும் பொழுது தம்பிக்குத்தான் பட்டம் கட்டுவதாக ஜாதகம் சொல்லுகிறது, அதனால இளங்கோவடிகளுக்குத்தான் பட்டம் என்று ஜா ஜோசியர் சொன்னதுனால அந்த நிமிடத்திலேயே அவர் துறவரம் பூண்டு சன்னியாசி ஆகிவிடுகிறார். உன்னுடைய ஜோசியத்தை நான் பொய்யாக்கி காட்டுகிறேன் என்று. அவர்தான் இளங்கோவடிகள். அதே போல உங்களுடைய ஜோசியத்தை நான் பொய்யாக்கி காட்டுகிறேன் என்று வைகை டேமில் போய் நான் வேலை செஞ்சுட்டு பணமெல்லாம் சேர்த்துட்டு அடுத்த வருஷம் போய் நைன்த்து ஸ்டாண்டர்டில் சேர்ந்துட்டு ஒரு ஜோசியத்தை பார்த்து கேட்குறேன், பார்த்தியா உன்னுடைய ஜோசியத்தை நான் பொய்யாக்கிட்டேன், ஒன்பதாம் கிளாஸில் நான் சேர்ந்துட்டேன்னு. அட பொறு, நீ போகட்டும், இந்த சனி அங்கே கொஞ்சம் மாறட்டும்,
<laughs>
அதுக்கு மேலே படிப்பு இல்லை, எனக்கு படிப்பு படிக்க விதி இல்லை, என்னுடைய படிப்பு வேறையாக இருக்கிறது. ஆனால் நான் படித்த படிப்பிற்கும் இங்கே நான் வந்து இப்போ சேர்ந்திருக்கிற இடத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? இல்லை, கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லை. எத்தனை எத்தனை ப்ரொடியூசர்கள் வந்திருக்கிறார்கள், எத்தனை ஹீரோக்கள் வந்திருக்கிறார்கள், எத்தனை பேரை ஹீரோக்கள் ஆக்கி இருக்கிறது, எத்தனை ரெக்கார்டு கம்பெனிகள் வெளியே வந்திருக்கிறது, எத்தனை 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 வீடுகளில் அவர்களுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் இந்த பாடல் உள்நுழைந்து அவர்கள் சம்பவத்தில் ஏதாவது ஒரு சம்பவத்தில் எங்கேயோ வந்து கலந்து எப்படியெல்லாம் இது ஒரு பரிணாம வளர்ச்சியைப் போல பாரம்பரியமாக நடப்பதைப் போல இந்த இசையில் இசை வந்து எவ்வளவு தூரம் வந்து ஆக்கிரமிச்சிருக்குது நம்ம நாட்டை அப்படின்னு சொல்லி மக்களை மக்கள் மனங்களை எப்படி ஆட்கொண்டு ஆட்கொள்ளு கொண்டிருக்கிறது என்பதை இங்கே நினைத்து பார்க்கும் பொழுது மிகவும் ஆச்சரியமான விஷயமாக இருக்கிறது. இங்கே மாணவிகள் ரெண்டு பேர் ஃபுல் ஆர்கெஸ்ட்ராவுடைய எஃபெக்டை கொண்டு வந்துட்டாங்க. ஒரு பொண்ணு ரெண்டு பேரும் இது இது வயலின் வாசிச்சது, இது தீபம் எல்லாம் இது நாங்கள் ஸ்டுடியோவில் பண்ணுற விஷயந்தான். இருந்தாலும் ரெண்டு பேரும் வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஃபுல் எஃபெக்டை வந்து இங்கே காட்டி தங்களுடைய திறமைகளை வந்து எவ்வளோ நல்லா காட்டி வெளிப்படுத்துறாங்க. உங்களுக்கு பாராட்டுக்கள். அதே போல் இங்கே பாடிய மாணவிகள் வாங்க, இதில் ஒரு கதை இருக்கு. கமல் சார் அபூர்வ சகோதரர்களுக்காக இப்படி வந்து சரி ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறாரு. அதுக்கு நான் ஒரு பாட்டு கம்போஸ் பண்ணுறேன். அவர் இந்த அதாவது பாட்டு இல்லாதப்போ, அந்த பாட்டு இல்லாதப்போ அவர் ஒரு பாட்டை சொல்கிறாரு. இல்லை அந்த அந்த மாதிரி வேண்டாம், இந்த இந்த மாதிரி இருந்தால் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் பாட்டு மாதிரி வேணும் அப்படின்னு கேட்குறாரு. எம்ஜிஆர் பாட்டா என்ன பாட்டுன்னா, நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன், நான் கேட்டதிலே அவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன், இந்த பாட்டை சொல்கிறாரு. அப்படியா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரப்பப்பா பாடுங்க.
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். நான் கேட்டதிலே அவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன், கவிதை என்பேன், கவிதை என்பேன், கவிதை என்பேன். பாடுங்க, வார்த்தை. இந்த பாட்டு எழுதி முடித்த உடனே தான் நான் சொல்கிறேன் கமல் சாருக்கு, ரொம்ப நல்லா வந்துருச்சு ரெக்கார்டிங், ரொம்ப நல்லா வந்துருச்சுன்னு. ஏன்னா நீங்கள் கேட்டதான் நான் கொடுத்துருக்கேன், நான் ஒன்றும் புதுசாக போடலன்னு. நான் கேட்டதா நான் உனக்கு, ஆமாம், நான் பார்த்ததிலே ஒரு அழகியைத்தான் போட்டீங்க, நான் பார்த்ததிலே ஒருத்தியைத்தான், அதை தானே போட்டுட்டேன். ஆ. இந்த அருமையான நாளை பாரம்பரிய தினமாக கொண்டாடுகின்ற எத்திராஜ் கல்லூரி நீடூழி வாழ்க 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 என்று இறைவனை மனமாற பிரார்த்தித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.